ADR Chola டிவியினை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள் செல்வோம்.
இந்த இனிய விழாவினை தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற எங்கள் அருமை டாக்டர், இப்பதான் ஒரு திடீர்னு ஆஹா புள்ள இல்லைன்னுட்டு நீ வேற கல்யாணம் பண்றதுக்கு உரிமை இருந்தா அவளுக்கு அந்த உரிமை இருக்குல்ல இல்ல? அதை எவ்வளவு அழகா ஒரு சாதாரண சிரிப்பு அதுக்குள்ள இருக்கிறது. இதை வெளிப்படையா கேட்டாங்க எல்லாரும் போகும். அதை நகைச்சுவையா சொல்லும் பொழுது ரசிக்கிறோம் ரசிக்கிறோம். அதுதான் அந்த நகைச்சுவைக்கு உள்ள ஒரு பெரிய ஆற்றல். அதுதான் திருக்குறள் முனுசாமி சொல்லுவார். திரு ஈசி சேர்ல படுத்திருக்கிறார். இந்த பக்கத்துல 2ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் படிச்சுட்டு இருக்கிறான். இந்த பக்கத்துல 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் படிச்சுட்டு இருக்கிறான். 2ஆம் கிளாஸ் பையன் கேட்கிறான், ஏப்பா எனக்கு ஒரு சந்தேகம் அப்பா கிட்ட. என்னடா, என் புஸ்தகத்துல நிறைய படம், அண்ணன் புஸ்தகத்துல படமே இல்லையே. அதுக்கு அப்பா என்ன சொல்லணும்? உண்மையா நல்ல விஷயத்த ஒழுங்கா சொல்லணுமா இல்லையா? நீ சின்ன பிள்ளைடா, உனக்கு வந்து படமெல்லாம் போட்டு காமிச்சாதான் தெரியும். மையல்னா உனக்கு தெரியாது, மையல் படம் போட்டு காட்டு. அண்ணா அப்படி இல்லை, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா விஷயத்தை எதுனா போறோம்னு படம் போடாம எழுதிட்டாங்க அப்படின்னு விளக்கி சொல்றதுக்கு அவனுக்கு பொறுமை இல்லை. அவன் சொன்னான், நீ முண்டம், உனக்கு படம் போட்டாதான் புரியும். அண்ணா அறிவாளி, படம் போடாமலே தெரியும். நான் முண்டமான்னு கேட்டான். ஆமாண்டா நீ முண்டம் தான். ஒரு 10 நாள் போய் எலெக்ஷன் வந்து பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் வாரம் இந்த பேலட் பேப்பர் அடிச்சு கொண்டாந்து காமிச்சு இதில் குத்துங்க இதில் குத்துங்கன்னு காமிக்கிறாங்க. இந்த 2ஆம் கிளாஸ் பையன் கேட்டா என்ன அதுன்னு கேட்டான். இது எங்க உள்ளது உனக்கு இல்லடா, பேசாம இருக்கா. இல்ல என்னன்னு சொல்லு. இல்லடா அந்த ஆள் எலெக்ஷன்ல நிக்கிறாருடா, அவருக்கு வந்து ஏணி, அந்த ஏணியில குத்த முடியாது சொல்றாரு. அது சரி, நான் தான் முண்டம், எனக்கு படம் போடுறான், சரி உனக்கும் படம் போட்டுருக்கானே. அதுக்கு அவன் சொன்னான், நீ சின்ன முண்டம், நான் பெரிய முண்டம். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பா பிள்ளைக்கு நல்ல செய்தியை கற்றுக் கொடுக்கணும். இந்த செய்திதாங்களே அது நல்ல இப்ப ஒருத்தன் ஒரு இது எழுதிருக்கான் பாருங்க, கெட்ட வார்த்தை பேசுறாங்கன்னு சொல்லாதீங்க, கெட்ட வார்த்தையை தான் பேசுறாங்க. அது கெட்ட வார்த்தை இல்லை, கெட்ட வார்த்தை தான். அவன் உங்க அப்பா அம்மா பேசுறேன், அவன் பேசுறான். அதனால நாம வந்து நல்ல செய்திகளை சொல்லிக் கொடுக்கணும் நம்ம பிள்ளைகளுக்கு அப்படிங்கிறத ஒரு நகைச்சுவையா அவர் ஒரு சின்ன கதையா இந்த மாதிரி சொல்லுவார். அதுல பேச ஆரம்பிச்சதுதான் இந்த கதையில வந்து நிக்கிறது. எல்லாரும் நிறைய என்னை பாராட்டி நிறைய பேசுனீங்க, உண்மைதான், நல்லதுதான். இப்படி பாராட்டுறதுனால என்ன வரும் அப்படின்னு கேட்டா, பேசுறவனுக்கு ஒரு உற்சாகம் வரும். நாம நல்லா தான் பேசியிருக்கோம் அப்படின்னு தெரியும். அதனால உற்சாகமா இந்த மாதிரி நல்லா தான் முன்னேறலாம். எனக்கு ஒரு பாராட்டு விழா. நீங்க இன்னும் பிறந்த நீங்க 83 வருஷம் ஆயிட்டு, இது மாதிரி இது வரைக்கும் எவனுமே இருந்த இல்லை, நீங்க தான். சில பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, 89 வயசு எனக்கே மறந்து போச்சு, எத்தனை வயசு ஆச்சுங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப இது சொல்லும் போதுதான், ஓஹோ அப்ப 89ங்கிறது ரொம்ப பெருசு போல இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கும்படியா இருக்கு. ஆகையினால அதெல்லாம் இல்லாம ஒரு ரெண்டு நிமிஷம் பாராட்டி சொல்லிட்டு அதோட முடிச்சிட்டோம்னா அந்த விழா நல்லா இருக்கும். ஒரு நல்ல இலக்கிய பேச்சு கேட்ட நிறைய பெரியார் இப்ப சொல்றாருன்னா, அவன் சத்துரு சம்ஹார யாகம் பண்ணான், செத்தது அவங்க ஆள் செத்துட்டான். எவன் பண்ணானோ அவன் ஆளு. அந்த மகாராஜா கரதம் செஞ்சாங்க, அந்த மகாராஜாவோட உள்ள மகாராணியோ யாரோ இறந்து போயிட்டாங்க. இப்ப அதை போய் அவர் ஜெயில இருக்கிற பெரியார்கிட்ட போய் சொல்றான், எல்லாரும் சந்தோஷமா சொல்றான், அவன் யாகம் பண்ணாங்க அவனும் செத்து போயிட்டான், அதுல உனக்கு என்ன சந்தோஷம்னு கேட்கிறாரு பெரியார். உனக்கு என்ன சந்தோஷம்? இந்த யாகம் பண்ணல, அவங்க யாகம் பண்ணதுனாலே அவன் செத்தான். அப்ப யாகத்துக்கு சக்தி இருக்குன்னு நீ ஒத்துக்கிறியான்னு? யாகத்துக்கு சக்தி இல்லைன்னு நீ சொன்னீங்கன்னா அதே யாகம் இல்லைன்னு சொல்லணும். அவங்க உடம்பு இல்லை செத்து போயிட்டாங்க, அதுக்கு யாகத்துக்கு என்னடா சம்பந்தம்? ஏன் இப்படி பேசுற? அதுதானே அறிவு. அறிவுங்கிறது எனக்கு சாதகமா இருக்கிறத ஏத்துக்கிறது இல்லை. அந்த எம்பி தர்மலிங்கம் வந்து கேட்கிறாரு, பக்கத்து இதுல ராகு காலத்துல கல்யாணம் பண்ணோம், இன்னைக்கு எங்க பொண்ணு புள்ள குட்டியோட நல்லா இருக்கு, இப்ப பையனுக்கும் கல்யாணம் பண்ணணும், அதே ராகு காலத்துல பண்ணலாம்னு நினைக்கிறேன், நீங்க வந்து செய்யலையான்னு கேட்கறான் பெரியார்கிட்ட. இப்ப அவன் முட்டாளா நீ முட்டாளான்னு ஒரு நகைச்சுவையோட சேர்த்து சொன்னால் அப்படி சொல்ற போது அதுக்கு ஒரு சக்தி கிடைக்குது. அதனாலதான் அந்த முறையை கையாண்டு அதை நம்ம செய்தோம். பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்ற போது அதெல்லாம் சொன்னோம். அதெல்லாம் செய்தது எல்லாருக்கும் நல்ல விதமாக தான் இருந்திருக்குங்கிறது இதுலேருந்து தெரியுது. நல்ல இலக்கிய செய்திகளை சொல்லக்கூடியவர்களை வைத்து இலக்கிய செய்திகளை சொல்லி நாம் எல்லாரும் சேர்ந்து மகிழ்ச்சி அடைவோம். என்னை பாராட்டாம இருக்கணும்னு சொல்லலை, அதுக்காக விட்டுறாதீங்க.
சும்மா ஒரு கடைசியில ஒரு ஆகவே சண்முகவடிவேல் அவர்களுக்கு பாராட்டு, 89 ஆயிட்டு நீங்க இந்த மாதிரி யாரும் இது வரைக்கும் இருந்ததில்லை, ஆனா என்னமோன்னு சொல்லிட்டு ஆகையினால இப்படியாக இவ்வளவு நேரம் எல்லாரும் இருந்து இவ்வளவு அருமையாக வந்திருந்து இந்த விழாவை நடத்தியதற்காக என்னுடைய உளமார்ந்த நன்றியை உங்கள் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.